Hi students, இதுக்கப்புறம் நம்ம Muppadai Defence Academy R R B Group D பத்தி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் ஃபுல்லாத்தையுமே, ஓகேங்களா, அங்கங்க இருக்கக்கூடிய முக்கியமான கொஸ்டின்ஸ் எல்லாத்தையுமே ஷார்ட்ஸ் வீடியோ நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? அதோட இப்படி இன்னைக்கு நம்ம ஒரு கொஸ்டின் வந்து பாலிட்டியில ப்ரீவியஸ் இயர் R R B group டிலேயே கேட்டது, வேற எந்த எக்ஸாம் இல்ல, குரூப் டில கேட்டது. ஓகேங்களா? இந்திய அரசியலமைப்பு சட்டம் மூன்று வகையான, இது ஒரு பாயிண்ட் கேட்கலாம். ஓகேங்களா? மூன்று வகையான அவசர காலநிலை எமர்ஜென்சி டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. அறிவிக்க குடியரசுத் தலைவருக்கு அதிகாரம் அளிக்கிறது. பின்வருவனவற்றில் எது இல்லை அப்படின்னா எது இன்கரெக்டா இருக்குன்னு கேட்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு தேசிய அவசர நிலை, நேஷனல் எமர்ஜென்சி கரெக்ட் தான் இது. ஓகேங்களா? முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு மாநிலத்தில் அவசர கால நிலை, இதுவும் கரெக்ட் தான். முன்னூத்தி ஐம்பத்தி எட்டு பொது அவச சுகாதார அவசர நிலை, இதுதான் தப்பு. ஓகே, இப்படி ஒரு இப்படி ஒரு விஷயம் கிடையாது. ஓகேங்களா? அப்போ இதுதான் நமக்கு இல்லை இருக்கிறாங்க தவறானது. முன்னூத்தி அறுபது நிதி அவசர நிலை, இது கரெக்ட். ஓகேங்களா? அப்ப தவறானது தான். நான் உங்களுக்கு என்ன கொஸ்டின் கமெண்ட் பண்ண சொன்னா, இது வரைக்கும் எத்தனை தடவை ஓகேங்களா இந்த தேசிய அவசர கால நிலை இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்காங்க, இண்டிபெண்டன்ஸ்க்கு அப்புறம் எத்தனை தடவை இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்காங்க கமெண்ட் பண்ணுங்க. Thank you.